Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய நமக்கு ஆல்போர்ட் நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இது யாருடைய குழுக்கள் அப்படின்னா காருண்யோடைய குழுக்கள். காருண்யோடைய நமக்கு இன்றைக்கி ஏழ்நூற்றி முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள் போயிட்டுருக்கு. எழுநூற்றி முப்பத்தி அஞ்சாவது குழுக்கள் நமக்கு போயிட்டுருக்கு. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் வருது அப்படின்னா, நமக்கு நேற்றே நம்ம சொன்னோம், கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் நமக்கு சி போர்டு ஆகட்டும், அதே மாதிரி பி போர்டு ஆகட்டும், ஒரு சில நம்பர்கள் நமக்கு வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. பட் அது என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுக்கு கணக்கில் வருதானே எடுத்துக்கோங்க, சரியா? இப்போ இதில் வந்து நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க? ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு எழுநூற்றி அறுபத்தி அஞ்சுன்னு அடித்தாங்க. எழுநூற்றி அறுபத்தஞ்சு ட்ரா நம்பராக இருக்குது. அது இப்போ அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நானூற்றி எண்பத்தி ஆறுங்கிறது ட்ரா நம்பராக ரிசல்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி ட்ரா நம்பர் எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ஜீரோ அறுபத்தி மூணுங்கிறது நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. அதுபோக போன வாரம் நமக்கு நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு அடித்தாங்க. அதுவும் நமக்கு இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் பாருங்கள். இங்கே ஆறாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிச்சிருக்கா, இங்கே ஆறாம் நம்பர் வந்திருக்கு, இங்கே ஆறாம் நம்பர் வந்திருக்கு ஒன்று. ரெண்டாவது ஏழாம் நம்பர், மூணாம் நம்பர், அஞ்சு மாதிரி போன வாரமே நமக்கு வந்து நூற்றி நாற்பத்தி ஆறுன்னு கொடுத்தாங்க. இதில் போன வாரம் ட்ரா நம்பர் வந்து நமக்கு ஏழ்நூற்றி முப்பத்தி நாலு, நாலாம் நம்பர் எடுத்து பி போர்டில் வச்சு நமக்கு ரிப்பீட்டடாக ஒரு நம்பர் ரிட்டர்ன் பண்ணியிருந்தாங்க. அது மாதிரி நமக்கு இந்த ட்ராவில் ஏதாவது எடுத்துகிட்டு வரக்கும் வாய்ப்புகள் இருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். யாருக்காச்சும் உங்களுக்கு வந்து கணக்கில் வருதுன்னா நீங்கள் அது மாதிரி ரிப்பீட்டட் நம்பர் அடிச்சுட்டு வராங்க அப்படின்னா அதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி வருதுன்னு பாருங்கள். அப்போ நம்ம எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ரிச இந்த வாரம் ட்ரா நம்பரு, அதுக்கப்புறம் நானூற்றி அறுபத்தி எட்டு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, ஜீரோ அறுபத்தி மூணு ட்ரா நம் ட்ரையல் நம்பரு, அது போக போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு நானூற்றி நூற்றி நாற்பத்தி ஆறு. சரிங்களா? இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது தான் நமக்கு கண்டிப்பாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எதிர்பார்க்குறோம். உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி நமக்கு பன்னெண்டாவது மாதம் நமக்கு வந்து பதினொன்றாவது மாதம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு, அடுத்து நமக்கு எட்நூற்றி எண்பது. இது வந்து ரெண்டாவது ரிசல்ட். இது ஃபஸ்ட் ரிசல்ட்டு எழுநூற்றி முப்பத்தஞ்சு தான் அடித்தாங்க போன மாதம். பதினொன்றாவது மாதம் ஃபஸ்ட்டு கார்வணியாக தான் ஆடினாங்க அப்போ ஆடினப்போ. அடுத்து ரெண்டாவது ரிசல்ட் வந்து எட்நூற்றி எண்பது, அடுத்தது வந்து ஐநூறு, அதுக்கப்புறம் எழுநூற்றி முப்பத்தி மூணு. இதோட முடிஞ்சது. ஏன்னா போன வாட்டி வந்து நமக்கு நாலு ரிசல்ட்டு தான் வந்தது. அஞ்சு ரிசல்ட்டு வர வேண்டியது, ஒரு ரிசல்ட் வந்து நமக்கு பம்பர் வந்துச்சு. போன மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா பம்பர்னு ஒன்று வந்துச்சு இல்லையா? பூஜா பம்பர் ஏற்கனவே அடிக்க அதுக்கு முதல் மாதம் பத்தாவது மாதம் அடிக்க வேண்டியது நமக்கு பதினொன்றாவது மாதம் நமக்கு அடித்தாங்க. சரியா? அதில் வந்து நமக்கு ஆறுநூற்றி ஒன்பது, நூற்றி நாற்பத்தி ஆறு, இது ரெண்டுமே நமக்கு இந்த மாதம் பத்தாவது மாதம் அடிக்கப்பட்டது. பத்தாவது மாதத்தில் ரெண்டு ரிசல்ட் போயிருக்கு. இப்போ நம்ம எடுக்க போகிறது மூணாவது ரிசல்ட்டு. சரியா? இப்போ எடுத்துக்கிறது மூணாவது ரிசல்ட் எடுக்கிறோம். அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். சரியா? அதே மாதிரி நம்மளுடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா அதில் நிறைய விஷயங்கள் நமக்கு நம்ம வேத ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வேதிக் அஸ்ட்ராலஜின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு வரோம். கண்டிப்பாக தொடர்ந்து வந்து உங்களுடைய ராசி பலனை வந்து ரொம்ப நம்ம அக்குவர அணிவராக பிரித்து சூப்பராக கொடுத்துட்டு வரோம். அது கண்டிப்பாக ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக வந்து உங்கள் ராசி கட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பன்னெண்டு ராசிகள் இருக்குது இல்லையா?
பன்னெண்டு ராசி இருக்குது. இந்த பன்னெண்டு ராசியிலையுமே வந்து குறிப்பிட்ட ஒரு சில நா ராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் நம்ம இது வந்து வர வாய்ப்பு இருக்கும். அது மாதிரி வந்து ஒரு ராசி பலன் எடுத்திங்கன்னா எல்லாருமே வந்து ஆவரேஜாக வெறும் ராசி பலன் மட்டுமே தான் கொடுப்பாங்க. பட் நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு பார்த்து மொத்தமாக நூற்றி எட்டு பாதம் இருக்குது. இந்த நூற்றி எட்டு பாதத்துக்கும் சேர்ந்த மாதிரியே தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? மொத்தமாக வந்து மொத்த ராசி மண்டலத்துலேயுமே மொத்த நட்சத்திரத்தினுடைய எண்ணிக்கை நூற்றி எட்டு பாதம், நூற்றி எட்டு பாதம் தான் இருக்குது மொத்தமாகவே. இந்த நூற்றி எட்டு பாதத்திற்கும் நம்ம சேர்த்து தான் நம்ம பன்னெண்டு ராசிக்குமே சேர்த்து நம்ம கொடுக்குறோம். ஒவ்வொரு பாதத்துக்கும் என்னென்ன மாதிரியான விளைவுகள் இருக்கும் அப்படிங்கிறது. ஏன்னா பொதுவாக வந்து உண்மையான ஜோதிடம் அப்படின்னா டிகிரி வைஸாக பார்க்குறது தான் உண்மையான ஜோதிடம். ஏன்னா ஒவ்வொரு டிகிரிக்குள்ளேயும் ஒவ்வொரு நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த டிகிரிக்குள்ளே தான் நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நட்சத்திரத்துக்குள்ளே தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் பூராடம், பூ பூரட்டாதி ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பார்ப்பீங்கன்னா அந்த நட்சத்திரம் எந்த ராசிக்குள்ளே வருது, அது எத்தனாவது ராசியாக எத்தனாவது பாதமாக வருது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். சும்மா வெறும் ராசி பலன் மட்டுமே கணிச்சு சொல்கிறதுல வர அர்த்தம் கிடையாது. அந்த ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்தினுடைய சே சே சேர்த்து தான் நம்ம சொல்லணும். அதுதான் வந்து உண்மையான ஒரு ராசி பலனாக இருக்கும். அதை தான் நம்ம செய்கிறோம். கண்டிப்பாக நம்ம அதான் சொன்னேன், ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய சில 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 தவறுகளை நம்ம கழிச்சிட்டு நம்ம ட்ரூவாக என்ன வருதோ அதை மட்டுமே நம்ம கொண்டு வரோம். சரியா? இந்த நூற்றி எட்டு பாதத்தில் தான் நம்ம பன்னெண்டு ராசிக்குள்ளும் ஏறும். இந்த ப நூற்றி எட்டு பாதத்தில் இந்த நூற்றி எட்டு பாதத்துக்கும் பொதுவான பலன்கள் கொடுத்தா ஒத்து வருமா? ஒத்து வராது. அப்போ ஒரு ராசிக்குள்ளேயே ஒன்பது பாதம் இருக்குது. ஒன்பது பாதத்தில் அந்த ஒன்பது பாதத்தில் நீங்கள் எல்லாத்துக்கும் பொதுவாக கொடுத்தா பலிக்குமா? பலிக்காது. அப்போ ஒவ்வொரு பாதத்துக்கும் நம்ம சேர்ந்து தான் கொடுக்கணும். நீங்கள் வேணால் நம்மளை செக் பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு பாதத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருப்போம். ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனும் வந்துக்கிட்டே இருக்கும், தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது மாதிரி தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இதில் பார்த்தாலும் பெண்டிங் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக என்னென்ன நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கணக்கு வருதுன்னா எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஒன்றாம் number A board B board C board பார்த்தீங்கன்னா பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் ஒன்பது, பி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. இது வந்து கொஞ்சம் மாற்றி எழுதிட்டேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, சி போர்டில் வந்து நமக்கு ரெண்டு. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு மூணு போர்டுமே பெண்டிங் ஆனாலும் ஆகலாம். ஏன்னா இப்போ பாருங்கள், ஏ போர்டில் ஒன்பது நாளாக பெண்டிங், பி போர்டில் பதினஞ்சு நாளாக பெண்டிங், சி போர்டில் வந்து நமக்கு இருபது நாளாக பெண்டிங். இப்போ நாளைக்கு ஒரு நாளில் எடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த மூணு போர்டு பெண்டிங் ஆகிறது தவிர்க்கப்படும். அப்படி நாளைக்கு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா எப்பயுமே மூணு போர்டு பெண்டிங் விட மாட்டாங்க அதிகமாக. அப்படி எடுக்கிறதுக்கு முன்னாடி எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்குறேன். நாளைக்கு மூணாம் நம்பர் யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டான ஒரு ட்ராவாக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் கிடைக்கும். யாருக்காச்சும் அந்த மாதிரி இருந்துன்னா எடுத்துக்கங்க. மூணாம் நம்பரை என்னடா இவ்வளோ உயர்த்தி சொல்கிறேன்னு கேட்க நினைக்க வேண்டாம். பாருங்கள், மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு பத்து நாளாக போகுது. இப்போ இன்றைக்கி வந்து ஒன்பது தான், நாளைக்கு நீங்கள் வரலைன்னா பத்து நாள் ஆச்சு, மூணு போர்டுமே பெண்டிங் ஆயிரும். அப்போ ஏதாவது ஒரு போர்டு எடுப்பாங்க, கண்டிப்பாக எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ஆல் போர்டில் மூணாம் நம்பர் கூட நாளைக்கு ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்கும். அதே மாதிரி நாலாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் மூணு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் மூணு. அது அந்தளவுக்குள்ள இன்றைக்கி கூட நமக்கு ஜீரோ நாலாம் நம்பர் வந்துச்சு மறுபடியும். சரியா? அடுத்து நமக்கு அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் பதினேழு, சி போர்டில் கூட நமக்கு இன்றைக்கி எட்டு. சரியா? பி ஏ போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினேழு நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஆல்ரெடி நமக்கு நிறைய டைம் வந்தாச்சு. அதுலேயும் குறிப்பாக இன்றைக்கி சி போர்டில் நம்ம அப்படி வந்துச்சு. சரிங்களா? அப்போ நமக்கு அதெல்லாம் அந்தளவுக்கு இல்லை. அப்போ ஏழாம் நம்பர் அதே தான். ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் இருபது, பி போர்டில் நாற்பத்தி ரெண்டு, சி போர்டில் ஒன்று. இதுவும் அதே தான், மூணு போர்டுக்கு பக்கமாக நெருங்குது.
இதையும் நம்ம நாளைக்கு கொஞ்சம் விடாமல் முயற்சி பண்ணிங்கன்னா எடுத்துக்கலாம். சரியா? கணக்கு வருதான்னு பாருங்கள். அடுத்து எட்டாம் நம்பர் அதே தான். எட்டாம் நம்பரை பொறுத்தவரை நமக்கு ஒரு போர்டு ஜீரோ தான். இன்றைக்கி தான் பி போர்டு எட்டாம் நம்பர் எடுத்தாங்க. இங்கே ஒரு ரெண்டு போர்டு தான், மூணு போர்டு ரொம்ப அதிகமாக பெண்டிங்காக இருக்கக்கூடியது ஏழு மூணு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்குதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். பட் அதுக்கு அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஜீரோ மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏப்பில் ஏழு, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் பத்து. ஜீரோ பொறுத்த வரைக்கும் அதே தான் ஒன்பது பதினொன்று மூணு, அவ்வளோதான். சரிங்களா? இதுக்குள்ளேயும் மேட்சாக ஒன்று பன்னெண்டு, இதுக்குள்ளேயும் மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நமக்கு இன்றைக்கி நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னா, எனக்கு வந்து ரெண்டு நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது. ஏன்னா ஏன் ரெண்டு நம்பர் மேலேயும் டவுட் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட் அந்த மாதிரி. ஏன்னா இன்றைக்கி கிடைக்கப்பட்டது எட்நூற்றி அறுபத்தினா ஒரு நம்பர் திரும்ப ரிட்டர்ன் கொடுப்பாங்க, அப்படி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்பத்தி ஆறு எண்பத்தி மூணு இந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ரெண்டு நம்பருமே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு எனக்கு ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆறாம் நம்பர் ஒரு சில காரணங்களாக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் இந்த இடத்துங்க. அடுத்து நமக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரெண்டாம் நம்பர் இந்த இடங்க. எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோ இந்த இடத்துங்க. எனக்கு இதுக்குள்ளே மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் கிடைக்குது. அதனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு, எழுநூற்றி ஐம்பத்தி எட்டு. அதே மாதிரி எட்நூற்றி எழுபத்தி ஆறு, எட்நூற்றி ஐம்பத்தி ஏழு, எழுநூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து நமக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ஏழு. சரிங்களா? இது மாதிரி தான் மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். அடுத்து ஏபிபிஎஸ் ஏசியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி ஆறு, அறுபத்தி ஏழு, அறுபத்தஞ்சு, எழுபத்தஞ்சு, எண்பத்தஞ்சு, எழுபத்தி எட்டு, அறுபத்தி எட்டு, ஐம்பத்தி ஏழு, எழுபத்தி அஞ்சு, எழுபத்தி ஆறு, அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி எட்டு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு. சரியா? இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இதில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா ரொம்ப சிம்பிளாக கொடுக்குறேன். ஆல் போர்டு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன, நானூற்றி எண்பத்தி ஆறுன்னு அடித்தாங்க இல்லையா? எண்பத்தி ஆறு. இப்போ நமக்கு இதில் ரொம்ப அதிகமாக மேட்ச் ஆகும் நம்பர் எட்டு. நாலுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? வரும். அதே மாதிரி எட்டுக்கு எட்டு ரிட்டர்ன் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு ஆறுக்கு எட்டு, ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் பெனி பெனிஃபிட் தான் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் எடுத்து முயற்சி பண்ணலாம். அடுத்து நமக்கு ஆறு, நாலுக்கு ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி எட்டுக்கு ஆறு ஒரு நம்பர் ரிப்பீட்டடாக ஆறுக்கு எட்டுன்னு திரும்ப அடிக்கலாம். அதே மாதிரி அடுத்து நமக்கு ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலுக்கு ஏழு, எட்டுக்கு ஏழு, ஆறுக்கு ஏழு இந்த மாதிரி மேட்ச் ஆகுது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர். சரியா? ஏங்க இதில் மூணாம் நம்பரே காணுமேங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, அதை தான் திரும்ப சொல்கிறேன் பாருங்கள். எனக்கு இந்த ரெண்டு நம்பரில் மூணாம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் மூணாம் நம்பர் இல்லைங்க எனக்கு கொஞ்சம் மூணாம் நம்பர் மேலே தாங்க டவுட்டாக வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா கண்டிப்பாக இந்த எட்டு மூணுங்கிற நம்பர் நாளைக்கு இல்லை, யாருக்கு தெரியும், ரெண்டு நம்பரையுமே கூட வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரே பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஜீரோ அறுபத்தி மூணுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? இப்போ அதை பார்க்கும்போது மறுபடியும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிரும். நான் வந்து எண்பத்தி ஆறை கோட் பண்ணேன். எண்பத்தி ஆறு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஆனால் எண்பத்தி ஆறுக்கும் அதே மாதிரி எண்பத் முப்பத்தி ஆறுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வாய்ப்புகள் இருக்குது. அதனால கொடுக்குறேன். இருந்த இடத்துங்க. இது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம்.